அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்க. குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய பலன்களை கூட கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு பெயர்ச்சி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்போம். இதில் பன்னிரெண்டு ஆண்டுக்கு பிறகு ரிஷபத்தில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நடந்திருக்கு. இந்த பன்னிரெண்டு ஆண்டுக்கு பிறகு ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறதால இந்த ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். குரு பகவான் நவ கிரகங்கள்ல சுபகிரகம். மனிதர்களுடைய வாழ்க்கையில நடைபெறக்கூடிய சுப காரியங்களுக்கு குருவினுடைய அருள் கண்டிப்பா தேவைப்படுதுங்க. குரு பகவான் வரக்கூடிய இந்த மே ஒன்றாம் தேதி அன்று மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த குரு பயிற்சியாலும் குருவினுடைய பார்வையாலும் கோடி நன்மைகளை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்கிறத பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க எந்த ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. அதோட வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க குரு பகவானுக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட்டா பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தை சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட்டா பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமாக எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேகாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பலனடைங்க. நன்றி.
குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது மே பன்னிரெண்டாம் தேதி நிகழப்போகுதுங்க. குரு பெயர்ச்சியால மேஷ ராசிக்காரர்களும் கடக ராசிக்காரர்களுக்கும் கோடீஸ்வர யோகம் தேடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது மேஷம் மற்றும் கடகம். நீங்க இந்த ரெண்டு ராசியில ஒருத்தங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.
கோச்சாரப்படி குரு பயணம் செய்யக்கூடிய இடம் மற்றும் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடம் சுப பலன்களை பெறும் என்பதால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவான் ரிஷபராசியில அமர்ந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகரம் ராசியையும் பார்க்கிறாரு. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் குரு தரப்போகக்கூடிய யோகம் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி பலனா என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இரண்டாம் வீடு வாக்குஸ்தானம். மேஷராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதத்தில் நிகழப்போகக்கூடிய குரு பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை தரப்போகுது. பொருளாதாரத்துல மேன்மை அடைவாங்க. பணம் பல வழியில வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து போகும். தனக்காரகன் தனஸ்தானத்திற்கு வருவதால பண வருமானம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். நோய்கள் நீங்கும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். மனநிலை உடல்நிலையில நல்ல மாறுதல் ஏற்படும். குடும்பத்துல குதூகலத்தை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான் என்று தான் சொல்லணும். வேலைக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் குடும்பத்தோடு ஒன்று சேருவாங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நீங்க நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரும் நன்மையாக இருக்கும். அதனால மேஷம் ராசிக்காரர்கள் இப்படி குரு பகவானுக்காக வியாழக்கிழமை அன்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனியால கஷ்டப்பட்டாலும் கூட லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவானின் பயணத்தால செய்யக்கூடிய தொழில்ல லாபம் கண்டிப்பா இருக்கும். மன அழுத்தம் நீங்கி தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா கடகராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு குதூகலமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் நடைபெறும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். மேலும் நீங்கள் உங்களுடைய நான் சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை பாடியில் இருக்கக்கூடிய திருவல்லீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வந்தீங்க அப்படின்னா மிகவும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கன்னிராசி. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமரக்கூடிய குரு பகவானால பதவியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டகரமான காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய போகுது. உங்களுடைய குடும்பத்துல சுபிட்சமும் சந்தோஷமும் ஏற்பட போகிறது என்று தாங்க சொல்லணும்.
வீடு உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனமும் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதால கோடி கோடியாக செல்வம் தேடி வரப்போகுது. நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வந்தீங்க அப்படின்னா அது மிக பெரும் நன்மையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் கடகம் ராசிக்காரர்களுக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்க கன்னி ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அடுத்ததாக விருட்சகம். விருட்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் வீட்டிற்கு வரப்போறாரு. ஏழாம் வீட்டில் இருந்து குரு பகவான் நேரடியாக உங்களுடைய ராசியை பார்வையிடுவதால கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும், பிரச்சனைகள் நீங்கி குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். குரு பகவான் நேர்மறை எண்ணங்களை அதிகரிப்பாரு. கஷ்டங்கள் பிரச்சனைகள்ல இருந்து உங்கள் உங்களை விடுவிக்க போகிறார் அப்படின்னு தான் சொல்லணும். வியாழக்கிழமையில நீங்க குரு பகவானை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வணங்குனீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால விருச்சிகம் ராசிக்காரர்கள் நான் எனக்கு இந்த விஷயம் நடக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவானை மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்து வாங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு மிக பெரும் நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில பாத சனியால சிரமப்பட்டு வரீங்க அப்படின்னு தான் சொல்லணும். மே மாதம் முதல் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு குரு பகவான் இடப்பெயர்ச்சி அடைய போறதால நினைத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்கள் கூட நீங்கி இனிமேல் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய குரு பகவானால குலதெய்வ அருள் தேடி வரப்போகுது. அதனால மகர ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். குருவினுடைய அருள் பார்வை உங்களுக்கு கிடைப்பதால நீங்க தொட்டது துலங்கக்கூடிய காலகட்டமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்றாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு பலன்கள் நிறைய இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துல வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நாம வியாபாரத்தை மேற்கொண்டு என்னடா நம்மளுக்கு லாபமே கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட கண்டிப்பா உங்களுக்கு வியாபாரத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தேடி வரக்கூடிய காலகட்டமா மகரம் ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. வீடு மாற்றம், இடம் மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல நிறைய நற்செய்திகள் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் எந்த வகையிலையும் கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனியால் பாத சனியால் சிரமப்பட்டு வந்திருப்பீங்க. அவற்றிலிருந்து எல்லாத்துல இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக, தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எந்த செயலையும் தைரியமாக செய்யலாம் மகரம் ராசிக்காரர்கள். நீங்கள் மகர ராசிக்காரர்கள் என்றால் மறக்காமல் உங்களுடைய ராசியை மகரம் என்று பதிவிடுங்க. அதே போல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஏற்படக்கூடிய நிறைய விஷயங்களை நாம் இந்த குரு பயிற்சியால் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.